Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு தமிழர்களிடையே இருக்கிற முக்கியமான ஒரு பண்பு விருந்தோம்பல். வந்தவங்களை வரவேற்று அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்துவிட்டு அப்புறம் திரும்ப வழி அனுப்புவாங்க. இந்த வழி அனுப்பும்போது அவர்கள் எப்படி வழி அனுப்புகிறார்கள் என்பதை வைத்து திரும்ப நம்ம அந்த வீட்டுக்கு போகலாமா இல்லை வேண்டாமா அப்படின்ட்டு நாம் என்ன செய்யலாம், முடிவெடுக்கலாம். எப்படி எப்படி நம்மளை வழி அனுப்புனா நம்ம என்ன மாதிரியாக நம்ம ரியாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, வீட்டை விட்டு கிளம்பும்போது நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. சொல்லும்போது அந்த வீட்டில் உள்ளவங்க வீட்டு சோபாவிலே உட்காந்துட்டு உங்களை வழி அனுப்புனாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தயவுசெய்து வீட்டுக்கு இனிமே வந்துடாதீங்க அப்படின்னு அர்த்தம். இன்னும் சில வீடுகளில் எப்படி நடக்குது அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, வீட்டை விட்டு கிளம்பும்போது நான் போயிட்டு வரேன் அப்படிம்பாங்க. அவங்க அவங்க வீட்டோட கதவு கிட்ட வர நம்மளை என்ன செய்வாங்க, வழி அனுப்ப வருவாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்பயாவது வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இன்னும் சில இடங்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, வீட்டை விட்டு வெளியே வரும்போது போயிட்டு வரேன்னு சொன்ன பிறகு அவர்கள் அவருடைய வீட்டோட மெயின் கேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய கேட்டு, இந்த கேட்டு கிட்ட வர வந்து என்ன செய்வாங்க, வழி அனுப்புவாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அடிக்கடி வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இன்னும் சில பேர் நீங்கள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லும்போது தெரு மொனை வரைக்கும் என்ன செய்வாங்க, வருவாங்க. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, அடுத்த முறையாக வரும்போது ஒரு நாலு நாள் தங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இன்னும் சில சமயங்களை பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, அவங்க என்ன செய்வாங்க, உங்களை பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் பஸ் ஏற்றி விட்டு வாட்டர் பாட்டிலும் வாங்கி கொடுப்பாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் போகிறது அவங்களுக்கு பிடிக்கலை, நீங்கள் அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக எங்களோட கொஞ்சம் நாள் இருக்கணும், ஒரு ஒரு வாரமாவது தங்கி இருக்கிற மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். இப்படி ஒரு வீட்டிற்கு போகும்போது விருந்தோம்பல்கள்லாம் முடிந்த பிறகு அவர்கள் வழி அனுப்புறதை வைத்து நாம் என்ன செய்யலாம், அவர்கள் நம்மளை விரும்புகிறாங்களா இல்லை விரும்பலையா, அடுத்த தடவை அந்த வீட்டுக்கு போகலாமா இல்லை போக வேண்டாமான்னு சொல்லி என்ன செய்யலாம், நாம் முடிவெடுக்கலாம். செய்வோமா? அன்புடன் ஜஸ்டின்.